எல்லாமே ஒரு பிரம்மை, நிஜமாக இருக்கிறது கடவுள் மட்டும்தான், உண்மையான அன்பு காட்டுறவங்க யாருமே கிடையாது என்று கூறுகிறார்.
உங்களுக்கு தெரியாது விடுங்க. என் மனைவி என் மேல உசிரியா வச்சிருக்கா. அம்மாவுக்கு நான் இல்லைன்னா ஒரு வேலையும் ஓடாது. பசங்களுக்கு என் மேல மிக்க மரியாதை. என் வியாபாரம் புகழ் எல்லாமே எல்லாம் இருக்கு. இப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி கற்பனை ஆகும் சாமிஜி?
உன் மனைவியோட அன்பு, அம்மா அப்பாவோட பிரியம், பசங்களோட மரியாதை எல்லாம் வெறும் பிரம்ம.
இதெல்லாம் எப்படி பிரமையாகும் சாமிஜி? தினமும் நடக்கிற இதெல்லாம் என்ன பிரமையா? நானும் அவங்க கூட தான் இத்தனை நாளா இருக்கேன். யார் யார் என்னன்னு நல்லா தெரியும் சாமிஜி. இதெல்லாம் கற்பனை பிரம்ம கனவுன்னு சொல்ல முடியாது. விடுங்க சுவாமிஜி.
ஒருவேளை நீங்க சொல்றதெல்லாம் தப்பு நான் நிரூபிச்சிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்படி ஏதாவது ஆனா கண்டிப்பா உங்க கூட வந்துடுவேன் சாமிஜி.
கண்டிப்பா நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க.
கண்டிப்பா.
சன்னியாசியாக வேண்டியிருக்கோம்.
ஆகட்டும் போங்க சாமிஜி.
சன்னியாசியாக வேணாம். இதோ இதை பிடிங்க. இதை வீட்டுக்கு போன பிறகு சாப்பிட்டீங்கன்னா செத்த மாதிரி இருப்பீங்க, ஆனா சாக மாட்டீங்க.
ம்.
நீங்க செத்துட்டீங்கன்னு தெரிஞ்ச அப்புறம் வீட்டில் யார் யார் என்ன பேசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு கேட்கும். சரியான நேரத்தில் நான் அங்கே வருவேன்.
இதுல ஒன்னும் பிரச்சனை இல்லையே சாமிஜி.